ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிடர் கழக பரப்புரை செயலர் வழக்கறிஞர் அருண்மொழி அவர்கள். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
bharathiraja, ilayaraja, vairamuthu இந்த மூணு பேர் கூட்டணிங்கிறது எண்பதுகளில் ஒரு மிகப்பெரிய கூட்டணி. தமிழர்களும் உங்களை போன்ற பெரியாரியர்களும் ரொம்ப கொண்டாடுற ஒரு கூட்டணி. வந்துட்டாங்கப்பா மூணு பேர் நம்மால் வந்துட்டான், வந்து கலக்கிக்கிட்டு இருக்கிறான், வேலைவாய்ப்பின்மையை பற்றி பேசுகிறான், ஏதோ ஒரு விதத்தில் இன ஒதுக்கலை பற்றி பேசுகிறான், தமிழ் உணர்வை பற்றி பேசுகிறான், சாதி கொடுமையை பற்றி பேசுகிறாங்கப்பா. அந்த மூணு பேரும் பாடலும் இயக்கம் நல்லா இருக்குங்கிற மாதிரிலாம் பேசுனீங்க. ஏன் இந்த மூன்று தமிழர்கள் வந்து ஒரு ஆறு ஆண்டுகள் கூட தொடர முடியல? எனக்கு தெரிஞ்ச நிழல்கள் எண்பது எண்பத்தி ஆறுக்கு சிந்து பைரவி வரையும் ஒன்றா இருந்தாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா தெரியல. எண்பத்தி ஆறுக்கு அப்புறம் கூட ஒரு ஆறு வருஷம் தான் முதல் மரியாதை வரையும் தான். அதுக்கப்புறம் கூட இந்த மூணு பேரும் ஒன்று, vairamuthu ilayaraja சண்டை, ilayaraja bharathiraja சண்டை, மூணு பேருக்குள்ளேயும் தனித்தனியாக வேற சண்டை ஆயிடுச்சு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? இது என்ன சிக்கல் சொல்லுவீங்க? இது இளையராஜாவை ஒரு புறம் சனாதனம் விழுங்கு பார்க்குதுங்கிற விமர்சனம் இருக்கட்டும், இந்த மூணு பேருமே தமிழர்கள் தானே, இது என்ன பிரச்சனை?
நீங்க தனி மனிதர்களுக்குள்ள பிரச்சனை வரும்போது அதுக்குள்ள நீங்க தத்துவத்தை தேட முடியாது. மனிதர்கள் எல்லாரும் மனிதர்கள் தான், எல்லாருமே விருப்பு வெறுப்புகளுக்கு ஆட்பட்டவர்கள் தான். அதுல பல்வேறு பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள என்ன முரண்பாடு அப்படிங்கிறத அவங்கவுங்க சொன்னாதான் தெரியும். இப்போ வந்து ilayaraja அவர்களுடைய அந்த பெஸ்ட் ஆல்பம்ஸ் அப்படின்னு எடுத்தா மணிரத்னத்துக்கு அவர் போட்ட மாதிரி எப்படி கிடைக்கும் யாருக்காவது? இதய கோயிலாட்டம், பகல் நிலவு, நாயகன், தளபதி, அப்படிதான் இருந்தது. அஞ்சலி அஞ்சலி ஏன் மணிரத்னம் அப்புறம் வந்து ரோஜாவில் ஏஆர் ரஹ்மானை கொண்டு வந்தாரு?
அஞ்சலி. ஆமா, அது அந்த தொண்ணூத்தி இரண்டாம் வருஷம் அந்த திட்டமிட்டு இளையராஜாவை புறக்கணிச்சாங்கன்னு சொல்லுவாங்க. balachandran வந்து வானமே இல்லை மரகதமணியை கொண்டு வந்தாரு, அண்ணாமலையில தேவாவை கொண்டு வந்தாருன்னு சொல்லுவாங்க. மணிரத்னம் வந்து மணிரத்னமும் balachandran படம் தானே, இல்லை ஆலயம் ப்ரொடக்ஷன், அதுலேயுமே இளையராஜாவை விட்டுட்டு ஏஆர் ரஹ்மானை கொண்டு வந்தாங்க. அது ஏதோ அந்த ஒரு வருஷத்துல தொடர்ச்சியா மரகதமணி, தேவா, ஏஆர் ரஹ்மான், ilayaraja தவிர்த்து இவங்களை கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாதான் சொல்லுவாங்க எல்லாம்.
அப்போ ஒரு துறையில ஒருவரே எப்பொழுதுமே இருக்க முடியும், ஆதிக்கம் செலுத்த முடியும் அப்படிங்கிறது சரியில்லை. இளையவர்கள் புதியவர்கள் வர்றதும் இயற்கை. ஆனா ஒரே காலகட்டத்தில் ilayaraja அவர்களை தவிர்த்து மற்ற இசையமைப்பாளர்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல ஈடுபட்டவங்கெல்லாம் யார் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது அதெல்லாமே பெரிய அரசியல் தான். அதனால வெறும் இவங்க கூட்டணி பிரிஞ்சது அப்படிங்கிறது மட்டும் இல்லை.
ஆனா அதைத்தானே மெயினா பேசுறாங்க. இளைய இளையராஜாக்கும் vairamuthu க்கும் சண்டை, ilayaraja bharathiraja பிரிஞ்சுட்டாங்கிறது.
எப்ப
என்னுயிர் தோழன்ல திருப்பி bharathiraja ilayaraja காம்பினேஷன் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுயிர் தோழன் அப்படின்னு போட்டு கீழே இளையராஜான்னு போட்ட மாதிரி போஸ்டர் சொல்லுவாங்க அந்த படம், அதுவும் ilayaraja இது. ஆனா அதுக்கப்புறம் ஏஆர் ரஹ்மான பாரதிராஜாவுமே அதிகம் பயன்படுது. கிழக்கு சீமையிலே, கருத்தம்மா, ஏற அது காம்பினேஷன் நல்லா இருந்தது. தொடர்ச்சியா அந்த மாதிரி தான் இவரும் விரும்பினாரு. பாரதிராஜாவும் ஏ ஆர் ரஹ்மானை நோக்கி போயிட்டாரு.
ilayaraja அவர்களுக்கு ஏராளமான படங்கள் அவரால் வந்து நிறைய பேருக்கு எல்லாருக்குமே எப்படி சொல்ல முடியும்? நம்ம ஒரு பேச்சாளராக இருக்கிறவங்களுக்கே நாலு நிகழ்ச்சிக்கு வரேன்னு சொல்லிட்டா அடுத்த நிகழ்ச்சிக்கு தேதி கேட்டாக்க நான் இல்லையே அப்படின்னா கோவம் வந்துடுது.
ஆமா, தப்பா எடுத்துக்க, நம்மளை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு.
ஆ அப்போ அப்படி அப்படியெல்லாம் இருக்கும். அப்போ இல்லை, அந் இந்த மாதிரி சூழ்நிலை வந்து சாதாரணமாக ஒரு பேச்சாளராகவும் ஒரு பாடகராகவும் இருக்கவங்களுக்கே வரும்போது இவ்வளவு படங்களுக்கு இசையமைக்கக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய அந்த மூளையிலிருந்து தானே எல்லாம் வருது.
ம்
அப்போ அவரால் உடன்பட முடியும், படாமல் இருக்கலாம், அவங்களுடைய டெம்பரமெண்ட்ஸ் மாறும், இதெல்லாம் வந்து இயற்கை. அப்படி வரும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முரண்பாடு வந்திருக்கலாம். அதை வந்து நம்ம ஊகங்கள் அடிப்படையில் பேச முடியாது அப்படிங்கிறனா ஒரு காலகட்டத்தில் அவருக்கு எதிராக அல்லது அவருக்கு மாற்றாக புதிய இசையமைப்பாளர்களை கொண்டு வந்ததுல balachandran, மணிரத்னம் இவங்களுக்கெல்லாம் முக்கியமான ஒரு இடம் உண்டு.
ரெண்டு பேருக்கும் ரோல் உண்டு. குறிப்பா ஏஆர் ரஹ்மான் அப்படிதான் அவங்க ரோஜா எல்லாமே அவங்க ப்ரொமோட் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதாவது அப்போ இளையராஜாவை மட்டம் தட்டுறதுக்கு ஏஆர் ரஹ்மான் தேவைப்பட்டார்.
தேவைப்படுகிறது.
இப்போ ஏஆர் ரஹ்மான் வளர்ந்ததுக்கு அப்புறம் அவர் முஸ்லீம்ங்கிறது இடிக்குது கொஞ்சம்.
ஆமா.
இப்ப அதுக்காகவே மறுபடியும் இளையராஜாவை பாராட்டுறவங்க எல்லாம் இருக்காங்க.
ம் ம்.
அதனால அவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அந்த கலைஞர்கள் இந்த உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கலாம்.
அப்பாற்பட்டவர்கள். ஆமா ஆமா.
அதனால இளையராஜாவை புகழ்கிறவர்கள் வந்து அடுத்த தலைமுறை வந்து யுவன் சங்கர் ராஜாவை கொண்டாடுச்சுல்ல, அவரை வந்து பாராட்ட மாட்டாங்க. ஏன்னா அவரும் ஏஆர் ரஹ்மானும் உங்களுக்கு வேற மாதிரி தெரிகிறாங்க. ஆகையினால இந்த ஜாதி மத சனாதன அரசியலுக்கு உள்ள இந்த கலைஞர்களையும் இழுத்துக்கிட்டு வந்துடுறாங்க.
இதுக்கு அப்பாற்பட்டது.
அப்படிங்கும்போது அவங்க அதை பற்றி விழிப்பா இருக்கணும்.
ம் ம் ம். ஆனா பொதுவாகவே நான் பாலச்சந்தரை கவனித்த வரையும் எண்பதுகளின் தொடக்கத்துல பாரதிராஜா ilayaraja பயன்படுத்தினாங்க, எல்லாரும் ilayaraja பயன்படுத்தினாங்க. பாலச்சந்தர் பயன்படுத்தலை. எம் எஸ் விஸ்வநாதன் தான் பயன்படுத்தி. இணைத்தாலே இனிக்குமா இருக்கட்டும், தில்லுமுல்லு. எனக்கு தெரிஞ்சு இளையராஜாவை வந்து இசை சப்ஜெக்ட்டுக்கு மட்டும்தான் அவர் பயன்படுத்துறார். புது புது அர்த்தங்கள், அது musical subject. Sindhu Bhairavi musical subject. அவர் பெரும்பாலும் பாருங்களேன் அந்த மாதிரி சப்ஜெக்ட்டுக்கு மட்டும்தான் பயன்படுத்தியிருக்கிறாரு. இல்லைன்னா அவர் வந்து எம்எஸ்விக்கு தான் போனார். அப்பையும் எண்பதுகளில் கூட நான் பார்த்த வரையும் பாலச்சந்தர் ilayaraja எனக்கு தெரிஞ்சு குறைவாக தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் நான் அதான் இந்த படங்கள் புது புது அர்த்தங்கள், சிந்து பைரவி, இந்த மாதிரி படங்கள் மட்டும்தான் அவர் பயன்படுத்தினதா எனக்கு நினைவு வருது.
இருக்கும். அவங்க வந்து முடிஞ்ச வரைக்கும் ஆஹ் தவிர்க்க பார்ப்பாங்க.
ம் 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 ம்.
சரியா? இல்ல தவிர்க்க முடியாது, அவங்க ஒரு வெற்றியாளராக உருவாகுறாங்கன்னா அப்படியே அவங்க கையில எடுத்துக்கிட்டு நாங்க தான் இவங்களை வெற்றி பெற வச்சோம்
வச்சோம், தன்மைப்படுத்த எல்லா முயற்சி பண்ணுவாங்க.
அப்படிங்கிற முயற்சியும் பண்ணுவாங்க.
ம்
இதெல்லாம் நம்ம நடைமுறையில இருக்கிறது தான்.
ம் ஆனா நீங்க சொன்ன மாதிரி இப்ப ilayaraja vairamuthu bharathiraja இல்லாம ஒரு மிகப்பெரிய உயரத்துக்கு போயிட்டாரு. அவங்களுமே ilayaraja இல்லாம ஏ ஆர் ரஹ்மானை வச்சோ வாலியை வச்சோ போயிட்டு இருக்காங்க. vairamuthu வும் தனியா. ஆனா இதுல மூணு பேருமே திறமையாளருங்கிறதுனால வளர்ந்துட்டாங்க. அதை நீங்க சொன்ன மாதிரி யாராலையும் தடுக்க முடியல.
அதாவது அவரவருடைய ஆற்றலின் உயரம் வந்து அவங்களுக்கான புகழை வந்து கொடுக்கும், அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
அந்த வகையில அதுக்கு பின்னால இருக்கிற அரசியல் வந்து பின்ன இழுக்க தான் செய்யும்.
ம், ம், ம்.
அதையும் தாண்டி வெற்றி பெற்ற ஒரு சிலர் யாருன்னு பாத்தீங்கன்னா அதுல ilayaraja அவர்கள் தனியா நிற்கிறார்.
ம், ம்.
அவர் இடத்த யாருமே வந்து பிடிக்கல.
அடைக்க முடியாதுதான். இடையில ஏவிஎம்மோட சண்டை வந்தப்போ கூட பாத்தீங்கன்னா அந்த மனிதன், ராஜா சின்ன ரோஜாலாம் சந்திரபோஸ் போன்றவர்களை வளர்த்து விட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ilayaraja மாதிரியே பண்ணாரு, சந்திரபோஸை வளர்த்து விட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ஓ நீங்க இதுல நீங்க குறிப்பிடுற எல்லா இசையமைப்பாளர்களுமே, அவர் மரகதமணியோ சந்திரபோஸ் அவர்களோ, இவங்க எல்லாருமே நீண்ட நாள் அனுபவம் பெற்றவர்கள்.
ம். ம்.
எங்களுக்கெல்லாம் சந்திரபோஸ்ங்கிறவர் இசையமைப்பாளர்லாம் பின்னாடி தானே.
ம்.
ஆறு புஷ்பங்கள்னு ஒரு படம் வந்துச்சு நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது.
ம், ம்.
அப்போ வந்து அதில் வந்து ஏண்டி முத்தம்மா ஏது புன்னகைன்னு ஒரு பாட்டு வரும்.
ம்.
அது பாடல் சந்திரபோஸ் அப்படின்னு போடுவாங்க. இது யார் இப்படி பாடுறாங்க?
ஓ, அவர் பாடலாசிரியரா சந்திரபோஸ்?
பாடினார்
சரி, சரி, சரி. ஆ, ஆ, ஆ.
அவர், அப்ப நல்ல பாடகர் அவர்.
Okay, okay, okay. ஆ, ஆ, ஆ.
அது மாதிரி அவர் வந்து தேவா அவர்களோடு சேர்ந்து இசையமைச்சவர். அப்படியெல்லாம் நிறைய இது மாதிரி இவங்க யாருமே வந்து இசை ஆற்றல்ல வந்து குறைஞ்சவங்க கிடையாது. ஆனா ilayaraja அவர்கள் வந்து அதற்கு மேல் பல வகையான நுணுக்கங்கள் தொடர்ந்து தேடல். இது இது வந்து கர்நாடக இசையா, இது இந்துஸ்தானி, இது மேற்கத்திய இசை, அதுல என்ன ஸ்பெஷாலிட்டி, இதை வந்து இசையை வந்து அவர் பாடமா அந்த குறிப்பா பண்ணும்போது அதுக்குள்ள அவருடைய கற்பனைகள் அது வந்து ஒரு விரிந்த எல்லை, ஒரு அதுக்கு அதுக்கு வந்து ஒரு எல்லையே இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு அவர் இருக்கார். அதுதான் அவருடைய தனித்திறமை. இன்னைக்கும் அவர் வந்து தேடிக்கிட்டு தானே இருக்காரு.
ஆமா, இப்பயும் அந்த வழிநெடுக காட்டுமல்லிங்கிறது ரொம்ப நாளுக்கு அப்புறம் ilayaraja கிட்டோன்னா அவன் அவன் இதாயிட்டானுங்க.
ஆமா, அதனால
ம். என்ன ட்ரெண்டு, அனிருத் ட்ரெண்டு வந்தாலும் அந்த பாட்டு கேட்டோன்னா அப்படியே நின்றுச்சு எல்லாமே. ம்.
இன்னைக்கு வந்து அலறல் தான் கேட்குது பல பாட்டுல, அலறல் கேட்குது, ட்ரம் சத்தம் காதை கிழிக்குது.
<laughs> ம், ம்.
இதுக்கு நடுவுல நீங்க வந்து வழிநடுக காட்டு மல்லின்னா அப்படியே மனசு வந்து அந்த செந்தாழம்பூவில் வந்தாடும் தென்றல் கேட்ட இடத்துக்கு போயிடுது இல்லையா?
இப்போ உங்களுக்கு இதை கேட்டால் அது ஏற்கனவே உன்னுடைய ஒரு தழுவல் நி- நினைவு வந்துடும் உங்களுக்கு.
நிறைய நிறைய வரும். நீங்க அந்த மனநிலையோட தொடர்ச்சியை வச்சுக்கிறதே பெருசு இல்ல.
ம், ம். அது வந்து நாற்பது வருஷம் இருக்குமா?
அந்த
நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு அது வந்து.
இருக்கும்.
ம்.
ம்.
இருக்கும். அதனால இவ்வளவு காலங்கள் கடந்து வந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ஆண்டுகளாக ஏதோ ஒரு ஒரு மெல்லிசை வந்து நம்ம கூடவே வந்துகிட்டு இருக்கு. ஒரு பெண் வந்து அன்னைக்கு அவங்க ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட், பள்ளிக்கூடம் போயிருக்கலாம், காலேஜ் போயிருக்கலாம். அப்போ வந்து அவங்க வந்து அடி பெண்ணே பொன்னூஞ்சல் ஆடும் இளமை அப்படின்னு அந்த பாட்டை கேட்டுக்கிட்டு ஓடி இருப்பாங்க. அப்படியே என்னுள்ளில் எங்கோ ஏங்கும் கீதம் ஏன் கேட்கிறதுன்னுக்கிட்டே போயிருப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு ஏதோ ஒரு காதலனை தேடி தூரத்தில் நான் கண்ட உன்முகம், நதி தீரத்தில் தேன் கொண்டதென் மனம்னு பாடிட்டு போயிருப்பாங்க.
ம், ம், ம்.
அங்கிருந்து அப்படியே வந்து மாலையில் யாரோ மனதோடு பேச
ம். இது ஷ- பானுப்பிரியா ம்.
அங்க வந்திருப்பாங்க. இதுல இருந்து கடைசியா வந்து வழிநெடுக காட்டுமல்லியில வந்து அவங்க வாழ்க்கை பாத்தீங்கன்னா ஒரு
ம். கண்டிப்பா நீங்க சொன்னதே ஒரு சீரீஸ், ஒரு பிளேலிஸ்ட். நீங்க சொன்னது எல்லாமே அஹ், நடிகர்கள் படங்கள் வேற வேறையா இருந்தாலும் இளையராஜாவின் முக்கியமான ஒரு கிளைமேட் பிளேலிஸ்ட் இது.
ஆமா ஆமா இது வந்து ஒரு ஆணோ பெண்ணோ அவங்க மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கிற அந்த ஒரு உணர்வை அப்படியே ஒரு ஈரமா வச்சிருக்கிறதுக்கு ஒருத்தர் வேணும்ல, அவர் தான் ilayaraja.
ம். ம். ilayaraja அது ரொம்ப அருமையான இதுதான் ilayaraja அப்படி
ஆஹ் இது வந்து இப்ப இது நான் திட்டமிட்டு சொல்லலை, நீங்க கேட்கும்போது இயல்பா வருது.
இயல்பாவே வருது.
அதுதான் அந்த அந்த ஒரு உணர்வு தான் வந்து ilayaraja அவர்களுடைய இசை நமக்கு வந்து கொடுத்துட்டு.
கண்டிப்பா இளையராஜாவை பாரதிராஜா புறக்கணிச்சாரா, ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களா, balachandran ஏன் மரகதமணியை ப்ரொமோட் பண்ணிட்டு இவரை கொண்டு வரல, ஏவிஎம் ஏன் சந்திரபோஸை கொண்டு வந்தாங்க, ஏன் வேதபுதியில தேவேந்திரனை அவர் பயன்படுத்தினாரு, அஹ் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு எல்லாம் ஒரே பதில் வந்து ilayaraja இன்றும் இளமையாக இருப்பதும் இந்த தொடர்ச்சியோட இருப்பதும் தான்.
ஆமா,
மற்றவர்கள் திறமையானவர்கள் தான், யாரும் மறுப்பதற்கில்லை. பலர் சொல்லுவாங்க இளையராஜாவுக்கும் இந்த இவங்களுக்கெல்லாம் நடந்த சண்டையில இவங்கெல்லாம் நிறைய வந்துட்டாங்கங்கிற மாதிரியும் நிறைய சொ- சௌந்தரியன் ஒரு இசையமைப்பாளர் வந்தாரு, நிறைய பேர் இதெல்லாம் ilayaraja கேப் விட்டதுனால வந்தவங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. ஆனா அவங்களும் திறமை இருந்ததுனால தான் அடுத்தடுத்து அவங்களால தொடர்ச்சியா பண்ண முடிந்தது. ரொம்ப ஒரு முழுமையான ஒரு தொகுப்பா இருந்தது. இளையராஜாவினுடைய அரசியல், cinema, சினிமாவுக்குள் அவருக்கு இருந்தக்கூடிய அரசியல், இதையெல்லாம் தாண்டி அவர் அப்பாற்பட்டு எங்கேயோ இருக்கிறார். ஆனா விமர்சனங்கள் எங்கேயோ பக்கத்திலேயே இருந்தே கல்லெறிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணுங்கிறத ஒரு இசை ஆர்வலராகவும் ஒரு அரசியல் உணர்வாளராகவும் சமூகத்தை நேசிப்பவராகவும் பல்வேறு தளங்கள்ல இருந்து இந்த இளையராஜாங்கிற இந்த ஆளுமையை நீங்க ஆய்வு செஞ்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.